தினமும் ஒரே ஒரு சொட்டு வாரத்தில் மூன்று நாட்கள் சாப்பிட்டா போதும். இப்படி ஒரு மாதத்தில் பன்னிரெண்டு நாட்கள் சாப்பிட்டா போதும், ஹார்ட்டில் இருக்கிற பிளாக் எல்லாமே கம்ப்ளீட்டாக சரியாயிரும். அது ஹார்ட்டில் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, எத்த எவ்வளோ வயோதிகர்களாக இருந்தாலும் சரி, அது மிகவும் சிறப்பாக வேலை செஞ்சு ஹார்ட்டில் இருக்க பிளாக்குகளை பூராமே சரி பண்ணும்.
நேரில் பார்த்தோன்னா கண்ணாடி டம்ளரில் வெது வெதுப்பான தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஒரு சொட்டு விழுந்தால் போதும். இரண்டாவது சொட்டு விழுந்தால் பரவாயில்ல, மூணாவது சொட்டு விழுந்துருச்சுன்னா அதை கண்டிப்பாக பிரித்து மறுநாள் தான் சாப்பிடணும். ஒரு டம்ளர் தண்ணியை ஒரு சொட்டு இந்த அளவு சுவை மாற்றுதுன்னா எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. கடைசி போக போக ரொம்ப புளிப்பாக இருக்குது.
வணக்கம் நண்பர்களே, உணவே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரணி நன்றியும் வாழ்த்துதலும். ஹார்ட்ல எத்தனை பிளாக் இருந்தாலும் சரிங்க, இவர் கொடுக்குற மருந்தை சாப்பிட்டாக்கா சரியாகுதுன்றாரு. நிறைய பேரை குணப்படுத்திருக்காரு. அது ஒவ்வொரு மருந்தை நான் செஞ்சே காமிக்கிறேன்னு சொன்னார். அது என்னென்ன மருந்துகளை செய்கிறாரு அப்படின்றத எல்லாத்தையும் அவர்கிட்ட கேட்கலாம். ஐயா, நீங்க ஒவ்வொரு மருந்தை செஞ்சு காமிக்கிறீங்களா?
ஆமையா.
வாங்க செய்முறை வீடியோக்குள்ள போயிடலாம். ஐயா, டானிக் செஞ்சு காமிக்கிறேன் நீங்களா ஐயா?
ஆமையா.
அது செஞ்சு காமிங்க ஐயா.
இந்த டானிக்கில் மொத்தம் நாலு பொருள்யா.
ஆ
இது வந்து ஆப்பிள் சீட் வினிகர் அப்படின்னு சொல்லி இது எல்லா சூப்பர் மார்க்கெட்லையும் கிடைக்கிறது.
ஆ
இது அரை லிட்டர் பாட்டிலு. இது வந்து ஒரு லிட்டரு இப்போ நம்ம வாங்கியிருக்கோம். இதுக்கு அடுத்து இஞ்சி. இஞ்சியை வந்து தண்ணியில் ஊற போட்டு தோலை பூராமே சுரண்டிட்டு உள்ளே இருக்கிற சதையை மட்டும் தண்ணி ஊற்றாமல் அடித்து இப்போ சாறு எடுத்து வச்சுருக்கிறோம்.
ம்
இப்போ இந்த சாறு எடுத்து வச்சு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ ஊற்றும் போது இதில் மிகப்பெரிய ரகசியம் சித்தர்கள் சொன்னது இருக்குது. அது என்னங்கிறத இதை ஊற்றும் போது நான் காமிக்கிறேன். இதுக்கு அடுத்து இருக்கிறது வந்து எலுமிச்சம்பழ சாறு.
ம்
இந்த எலுமிச்சம்பழ சாறில் நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய செம்பருத்தி பூ, இந்த பூவை வந்து நடுவில் உள்ள காம்பு மட்டும் இல்லாமல் இந்த அஞ்சு எதழை மட்டும் பிச்சு இதில் சேர்த்து போட்டுக்கணும்.
ம் ம்
இந்த எதழில் உள்ள சாரம் பூராமே இந்த எலுமிச்சம்பழ சாறில் இறங்கி எலுமிச்சம்பழ சாறே சிவப்பு நிறமாக மாறிடும்.
ம் ஓகேங்க.
இதுக்கு அடுத்து இருக்கிறது வெள்ளை பூண்டு. வெள்ளை பூண்டை உரித்து இப்போ மிக்சியில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அரைச்சி இதை வந்து நம்ம சாறாக புழிஞ்சு வச்சுருக்கோம்.
ம் ம்
இதுக்கு அடுத்து இருக்கிறது வந்து மலைத்தேன்.
ம்
இது வந்து தேன். இப்போ எப்படி இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த பாத்திரத்தில் முதல்ல ஒரு லிட்டர் ஆப்பிள் சீட் வினிகரை ஊற்ற போகிறோம். ஏன்னா சித்தர்கள் சொல்கிறது வந்து முதல்ல பெண் சரக்கை தான் எந்த பொருளையும் சேர்க்கணும் அப்படிங்கிறாங்க. இப்போ வந்து ஆப்பிள் சீட் வினிகரை இப்போ நம்ம ஒரு ஒரு லிட்ரு இதில் நம்ம ஊற்றுறோம்.
ஒரு லிட்டர் ஊத்துறீங்களா ஐயா?
ஆமாம். இதுக்கு அடுத்தது இஞ்சி சாறை ஊற்ற போகிறோம். இப்போ இஞ்சி சாறில் என்ன ரகசியம் அப்படின்னா, இஞ்சி சாறில் வந்து சுண்ணாம்பு சத்து அதிகமாக இருக்கும். இந்த சுண்ணாம்பு சத்தை வந்து எல்லாரும் சேர்த்து அவசரப்பட்டு இஞ்சியை வந்து சாறு எடுத்த உடனே அப்படியே குடிச்சிருவாங்க. இப்போ நம்ம கப்பில் ஒரு லிட்ரு இருக்கிற மாதிரி இஞ்சி சாறை அளக்குறோம்.
இதில் பார்த்தீங்கன்னா உப்பு இருக்கும் இல்லையா?
கீழே வந்து சுண்ணாம்பு.
சுண்ணாம்பு.
ஆமாம், இஞ்சி சாறில் வந்து சுண்ணாம்பு சத்து அதிகமாக இருக்கும்.
ம்
இப்போ ஆல்பிள் சீட் வினிகரில் ரெண்டாவது இஞ்சி சாறை ஊற்றிட்டோம். இப்போ மிச்சம் இருக்கிற இஞ்சி சாறை நம்ம மேலாப்பில் உள்ளதை வடிக்கும்போது பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற இஞ்சி சாறை கம்ப்ளீட்டாக வடித்தாச்சு. இப்போ கீழே பாருங்கள், இதில் இது எவ்வளவு வலுவாக இந்த பாத்திரத்தையே பிடிச்சிருக்கு அப்படின்னு. இது வந்து சுண்ணாம்பு. நிறையா பேர் என்ன செய்வாங்க அப்படின்னா, இஞ்சியை வந்து சாறு எடுத்து இம்மிடியேட்டாக உடனே குடிச்சிருவாங்க. இந்த சுண்ணாம்பு வந்து அவங்க குடலில் போய் ஃபார்ம் ஆகி சுண்ணாம்பு அந்த மெல்லிய சதை பகுதியான குடலில் போய் ஃபார்ம் ஆகுறதுனால அவங்களுக்கு வந்து இம்மிடியேட்டாக அல்சரை அவங்களுக்கு வந்து உருவாக்கிறோம். இஞ்சி சாறு எப்போ எடுத்தாலும் ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் வச்சுருந்து இந்த சுண்ணாம்பு கீழே செட்டில் ஆன உடனே இந்த சுண்ணாம்பை எடுத்துட்டு தான் இஞ்சி சாறை நம்ம குடிக்கணும். இதுக்கு அடுத்து நம்ம வந்து எலுமிச்சம்பழச்சாறு ஒரு ஒரு லிட்டர் ஊற்ற போகிறோம். இந்த எலுமிச்சம்பழச்சாறு பார்த்திங்கன்னா அந்த செம்பருத்தி பூவோடு சேர்த்து நம்ம போட்டிருக்கோம். இதுக்கு அடுத்து கடைசியாக வெள்ளை பூண்டு சாறு ஒரு லி ஒரு லிட்ரு. இப்போ இது எல்லாமே நமக்கு வந்து ஒரு சராசரியான அளவு தான். இந்த சராசரியான அளவை வந்து இப்போ நம்ம நாலு பொருள் ஊற்றிருக்கோம். நாலு லிட்ரு ஆப்பிள் சீட் வினிகரு, இஞ்சி, எலுமிச்சம்பழம், வெள்ளை பூண்டு. இதில் ஒரு லிட்ரு குறையிற அளவுக்கு இதை வந்து அடுப்பில் வச்சு நம்ம காய்ச்சணும். ஒரு லிட்ரு குறைஞ்சதுக்கப்புறம் இந்த மலைத்தேன் இதில் வந்து மூணு லிட்ரு மலைத்தேனை இந்த டானிக் ஆறுனதுக்கப்புறம் மலைத்தேனை ஊற்றி கரைச்சி தேன் வந்து கம்ப்ளீட்டாக அதில் கரைஞ்சதுக்கப்புறம் இந்த ஹார்ட் பிளாக் டானிக்காக இது வந்து நம்ம பேக் பண்ணிக்கலாம். இந்த ஹார்ட் பிளாக் டானிக் பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது மில்லி சூடான தண்ணிக்கு இந்த மூடிக்கு ஒரு மூடி காலை இரவு சாப்பாட்டுக்கு அப்புறம் சாப்பிட்டா இந்த டானிக் மட்டுமே ஹார்ட் பிளாக்கை நல்லா குணப்படுத்தும். ஆனால் இது வந்து தொடர்ந்து ஒரு மூணு மாதத்துலேருந்து ஆறு மாதம் சாப்பிடணும். நம்மக்கிட்ட இன்னொரு ப்ராடக்ட் ஒரே ஒரு சொட்டு மட்டும் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. அது சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் மிக அற்புதமான பலன் கிடைக்கும். அது மூணு நாள் சாப்பிட்டா போதும் வாரத்தில். ஒரு மாதத்தில் பன்னிரெண்டு நாள் சாப்பிடணும். அது ஹார்ட்டில் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, எத்த எவ்வளோ வயோதிகர்களாக இருந்தாலும் சரி, அது மிகவும் சிறப்பாக வேலை செஞ்சு ஹார்ட்டில் இருக்க பிளாக்குகளை பூராமே சரி பண்ணும். இப்போ அது எப்படி தயார் பண்ணுறோங்கிறதையும் தொடர்ந்து பார்த்தோம்.
நேயர்களே வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஐயா, இப்போ நவப்பு நீர் இது தயாரிக்கிற முறையை சொல்கிறேன்னு சொன்னீங்கல்ல, அந்த ஹார்ட் பிளாக் மருந்து, அது என்னென்ன மூலிகைன்னு காமிக்கிறீங்களே ஐயா, சொல்லுங்க ஐயா.
ஆமாய்யா, ஆமாம் ஆமாய்யா ஆமாய்யா. இப்போ இந்த மொதல் இருக்கிறது வந்து பிரம்ம சஞ்சீவி.
ஆ ஓகேங்க ஐயா.
இந்த பிரம்ம சஞ்சீவிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு மூலிகை சூர்ணம் மட்டுமே ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணணும் அப்படிங்கிற நமக்கு தெரிஞ்ச ஒரு மிகப்பெரிய உயர் அதிகாரிக்கு நம்ம எடுத்து கொடுத்தோம்.
ம் ம் ஆ ஓகேங்க ஐயா.
அவருக்கே அது சரியாயிருக்கு. அதோ எரிச்ச சாம்பல்.
ம்
இதுக்கு அடுத்து இருக்கிறது வந்து உதிர வேங்கை.
உதிர வேங்கை.
ஆமாம், அந்த உதிர வேங்கையை எரிச்ச சாம்பல்.
ம்
இந்த உதிர வேங்கை பார்த்தீங்கன்னா மரத்தில் வந்து ரத்தமாக வடிகிற மாதிரி இருக்கும் வெட்டினோம்னா.
ம் ம்
இதுக்கு அடுத்து இருக்கிறது வந்து ஜடை ஆள்.
ம்
அந்த ஜடை ஆல மரத்தில் அந்த ஜடையை மட்டும் எடுத்துகிட்டு வந்து எரித்து அதிலிருந்து எடுக்கிற சாம்பல் இது.
ஓகேங்க ஐயா.
இதுக்கு அடுத்தது வந்து தங்க ரேகை.
ம்
இது வந்து இலையிலேயே கோல்டு கலரில் ரேகை ரேகையாக ஓடும், தங்க கலரில் இருக்கும் அந்த ரேகை. இதுக்கு அடுத்து இருக்கிறது வந்து அழுகண்ணி, அதை எரித்த சாம்பல்.
ம் ம்
இதுக்கு அடுத்து இருக்கிறது வந்து ஜோதி விருட்சம்.
சரிங்கய்யா.
இதுக்கு அடுத்து இருக்கிறது வந்து சிவகரந்தை. இந்த சிவகரந்தை வந்து திருநெல்வேலி ஏரியாவில் சுத்த வெள்ளை நிறத்தில் பூ பூக்கிற சிவகரந்தை கிடைக்குது.
ஆ சரிங்கய்யா.
அந்த சிவகரந்தையோட வெள்ளை நிற பூ பூக்கிற சிவகரந்தையை எரித்த சாம்பல்.
ம்
இதுக்கு அடுத்து இருக்கிறது வந்து தொழுகண்ணி.
ம்
இந்த தொழுகண்ணிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதில் இரண்டு இலை வந்து எப்பயுமே கும்பிடுற மாதிரி கும்பிடும், திரும்ப கை ரெண்டையும் விளக்கும், திரும்பியும் கும்பிடும். அந்த மாதிரி ரொம்ப அற்புதமான ஒரு சஞ்சீவி மூலிகை.
ம்
இதுக்கு அடுத்து இருக்கிறது வந்து குரு ஆலமரம்.
ம்
அந்த ஆலமரத்தோட விழுதை எடுத்து எரித்த சாம்பல்.
ம் ம்
இந்த எரித்த சாம்பல் எல்லாத்தையுமே ஆற்று தண்ணி ஊற்று தண்ணி ஊற்றி கரைச்சி மே தெளிவை வெயிலில் காய வச்சு அதில் ஒரு உப்பு கிடைக்கும். அந்த உப்பை பூராமே கொடைக்கானல் மாதிரி ஒரு குளிர்ச்சியான இடத்துக்கு, பனி விழுகிற இடத்துக்கு கொண்டு போய் பீங்கான் தட்டில் வச்சு இரவு வெளியே பனியில் வச்சோம் அப்படின்னா அது பூராமே உப்பு ஜெய்நீராக மாறும்.
ம் ம்
இந்த ஒம்பது வகை உப்பு ஜெய்நீரையும் நம்ம தனித்தனியாக கலெக்ஷன் பண்ணி ஒரே அளவாக விகிதாச்சாரப்படி சேர்த்து இதை ஒரு தீநீராக வடிக்கிறோம். அந்த தீநீர் தான் நவ உப்பு தீநீர். இப்போ நம்ம நவ உப்பு தீநீர் எப்படி தயார் பண்ணுறதுங்கிறத பார்த்தோம். இப்போ வந்து அந்த பாட்டிலு அது வந்து தினமும் ஒரே ஒரு சொட்டு வாரத்தில் மூன்று நாட்கள் சாப்பிட்டா போதும். உதாரணத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா ஞாயிறு, திங்கள், செவ்வாய் மூன்று நாட்கள் சாப்பிட்டா போதும். அதுக்கப்புறம் புதன், வியாழன், வெள்ளி, சனி நாலு நாட்கள் சாப்பிடக்கூடாது. மீண்டும் ஞாயிறு, திங்கள், செவ்வாய் மூன்று நாட்கள். இப்படி ஒரு மாதத்தில் பன்னிரெண்டு நாட்கள் சாப்பிட்டா போதும். ஹார்ட்டில் இருக்கிற பிளாக் எல்லாமே கம்ப்ளீட்டாக சரியாயிரும். இப்போ அதை எப்படி சாப்பிட்றது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கண்ணாடி டம்ளரில் ஒரு நூறு மில்லி வெது வெதுப்பான தண்ணீர்.
இதில் இப்போ நவ உப்பு தீநீர் வந்து ஒரே ஒரு சொட்டு, நல்லா க்ளோஸ்அப் செட் காமிங்க. ஒரு சொட்டு விழுந்தால் போதும். இரண்டாவது சொட்டு விழுந்தால் பரவாயில்ல, மூணாவது சொட்டு விழுந்துருச்சுன்னா அதை கண்டிப்பாக பிரித்து மறுநாள் தான் சாப்பிடணும். இந்த ஒரு சொட்டு போட்டதே நம்மளால் சாப்பிட முடியாத அளவுக்கு ஒரு புளிப்பு, ஒரு துவர்ப்பு, ஒரு கசப்பு, ஒரு இனிப்பு, எல்லா சுவையுமே அதில் இருக்கும். ஏன்னா ஒம்பது வகையான மூலிகைகள், முக்கியமான மூலிகைகளை எரித்து சாம்பலாக்கி அதிலிருந்து உப்பு எடுத்து அதை ஜெய்நீராக்கி அந்த ஜெய்நீரை கலந்து நம்ம வந்து நவ உப்பு தீநீர் அப்படின்னு நம்ம போடுறோம். அதனால இந்த தீநீரோட வீரியம் வந்து மிக அதிகமாக இருக்கும். அதனால தான் ஒரு சொட்டு வந்து ஹார்ட் பிளாக்கை உடனடியாக சரி பண்ணுது. இப்போ அந்த ஒரு டம்ளர் தண்ணியை இப்போ முதல்ல நானே உங்களுக்கு குடிச்சு காமிக்கிறேன்.
<laughs> நேரில் பார்த்தீங்கன்னாக்க ஹார்ட் பிளாக் உள்ள நவ உப்பு தீநீர் ஒரு சொட்டு தான் போட்டுக்கிறாங்க, அதுக்கு மேலே போடல.
இப்போது
ஐயா சொன்ன மாதிரி நோட் பண்ணிக்கோங்க. இப்போ அவர் குடிக்கிறார் பாருங்க.
நான் குடிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக டீ சாப்பிட்ற மாதிரி சாப்பிடணும். ஒரு புளிப்பு சுவை இருக்குது. இப்போ ஒரு துவர்ப்பு சுவை தெரியுது. ஒரு டம்ளர் தண்ணியை ஒரு சொட்டு இந்த அளவு சுவை மாற்றுதுன்னா எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. கடைசி போக போக ரொம்ப புளிப்பாக இருக்குது. புளிப்பு சுவையும் துவர்ப்பு சுவையும் கடைசியாக இனிக்கவும் செய்யுது. அற்புதமாக இருக்குது. குடிக்கிறதுக்கு ஒன்றும் கஷ்டமாலாம் இல்லை, நல்லா சுவையாக தான் இருக்குது. தினமும் ஒரு டம்ளர் காலையில் வெறும் வயிற்றுல.
நேர்களே, இந்த நவ உப்பு தீநீர் ஒரு சொட்டு போதும், எப்படிப்பட்ட ஹார்ட் பிளாக்கையும் சரி பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. ஹார்ட் பிளாக் இருக்கிறவங்க ஒருவேளை நீங்கள் இசிஜி, எக்கோ, டிஎம்டி எல்லாம் எடுத்து பார்த்து மற்ற பிளட் டெஸ்ட் எல்லாம் எடுத்து பார்த்து இருக்குதுன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கான மருந்துகள், மாத்திரைகள் எதுவாக இருந்தாலும் சாப்பிட்டுருங்க. ஒருவேளை சித்த, ஆயுர்வேதா, யுனானி, ஹோமியோபதியில் ஆர்வம் பார்த்தீங்கன்னாக்கா அலோபதியில் நீங்கள் என்ன அனைத்து மருத்துவரும் எடுத்துக்கோங்க. அதே சமயத்தில் இந்த ஒரு மருந்தையும் நீங்கள் படித்த பட்டதாரி மருத்துவர் மூலமாக ஆலோசனைப்படி எடுத்து பாருங்க. நிச்சயமாகவே உங்கள் ஹார்ட் பிளாக் சரியாகும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான மருந்து தான் இந்த நவ உப்பு தீநீர் காமிச்சிருக்காரு. அடுத்தது என்ன இங்கே, அது இதய கழிவுகளை சரி செய்யும் டானிக்குன்னு போட்டிருக்கீங்க.
இது வந்து இருதய கழிவுகளை நீக்கும் டானிக். இது வந்து ஒரு ஐம்பது மில்லி தண்ணியில் முப்பது சொட்டு இது ஊற்றி சாப்பிட்டாங்க அப்படின்னா ஹார்ட்டில் வந்து ஏதாவது கழிவுகள் கொழுப்பு அந்த மாதிரி கழிவுகள் இருந்துச்சுன்னா இது வந்து டெய்லி காலையில் சாப்பிடும்போது நவ உப்பு தீநீர் ஒரு சொட்டு மூணு நாள், ஒரு மாதத்தில் பன்னெண்டு நாள், இது வந்து முப்பது நாளும் காலையில் மட்டும், டானிக் வந்து காலை இரவு, இந்த மூணையும் சேர்த்து சாப்பிடும்போது முப்பது நாளில் அவங்க ஹார்ட் வந்து புதுப்பிக்கப்படும்.
சரிங்கய்யா. சூப்பருங்க ஐயா. நேர்களே, உங்களுக்கும் ஹார்ட்ல பிரச்சனை இருக்கா? அது எப்படிப்பட்ட பிரச்சனைனாலும் சரி, அதே மாதிரி ரத்த நாளங்கள் கொழுப்பு அடைச்சிருக்கா, அது எப்படிப்பட்ட கொழுப்புகள் இருந்தாலும் சரி, அருமையாக கரைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து பார்த்தீங்கன்னா நவ உப்பு நீர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இதய கழுவு நீக்கும் டானிக். இது மாதிரிலாம் சரியான மருந்துகளை எடுத்து முற்றிலுமாக உங்கள் ஹார்ட்டில் பிரச்சனை இல்லாமல் ஹார்ட்டை வந்து அற்புதமாக அழகாக மாற்றிடுங்க. அதே மாதிரி இயற்கையோடு சேர்ந்து வாழுங்க, சரியான உணவுகளை எடுங்க. அற்புதமான வீடியோ கொடுத்த ஐயாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றியா.
மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம், வணக்கம் ஐயா.
வணக்கம்யா.